Hi friends, welcome back to Thiya's media. நான் உங்கள் சகோ கங்கா சீதாராமன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா லெமன் சிரப்புங்க, லெமன் ஜூஸ் சிரப். இது நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். அதுதான் நான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணி காமிக்க போகிறேன் உங்களுக்கு. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் ஃபஸ்ட் என்னென்னு பார்த்துடலாம். நான் வந்து லெமன் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு 15லேருந்து ஒரு 17 லெமன் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் கிடைக்கிறதோ நறுக்கிக்கலாம். கொஞ்சம் வந்து இஞ்சி வந்து நான் தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். இஞ்சி நிறைய போடுறது அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு கப் வந்து சுகர், கொஞ்சோண்டு உப்பு. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ். நம்ம எப்படி ரெடி பண்ணி என்ன பண்ணலாங்கிறத சொல்லலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இந்த லெமன்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதெல்லாம் இந்த விதையே இல்லாமல் நம்ம இந்த லெமன் ஜூஸை மட்டும் புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம அந்த லெமன் ஜூஸை வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இது மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் கையால் கூட விதை இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ ஒரு கப் சுகர் எடுத்துருக்கோம் இல்லையா, அதை நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இது வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து போட்டிருக்கிற சுகர் வந்து நல்லா கரையணும், நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இந்த சுகர் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போது இது வந்து லைட்டாக கம்பி பதம் வர அளவுக்கு நம்ம இதை கலக்கி விட்டுட்டே இருக்கணும். கம்பி பதம் வரட்டும். ஸோ நம்ம எடுத்த லெமன் எல்லாத்தையுமே பிழிஞ்சாச்சு. பிழிஞ்சிட்டு நல்லா வடிகட்டியாச்சு. ஒன்றரை அந்த விதை இருந்தாலும் விதை இல்லாத அளவுக்கு நம்ம வடிகட்டி வச்சாச்சு. இப்போது நம்ம சுகர் சிரப் ரெடி ஆகட்டும். நம்ம இந்த இஞ்சியை வந்து நல்லா அலசி எடுத்துட்டு இந்த தோலெல்லாம் நீக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே கட் பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம இஞ்சியை அலம்பிட்டு இந்த அளவுக்கு நம்ம நறுக்கி போட்ட போகிறோம். ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம், சீவவோ ரொம்ப சின்னதாக கட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ நம்ம எடுத்து வச்சுருக்கிற உப்பை இதில் சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்துட்டு இந்த தண்ணி சேர்த்து எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நமக்கு அந்த கம்பி பதம் வந்துருச்சுங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் அணைச்சிட்டு சுகர் சிரப் அப்படியே வச்சிடலாம். நம்ம இஞ்சி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இஞ்சியும் உப்பும் சேர்த்து அரைச்சாச்சு, நல்ல இதுவாக அரைச்சாச்சு. பார்க்கலாம் பாருங்கள், ஃபைன் பேஸ்ட்டாக நல்ல மைய அரைச்சாச்சு இதை. இப்போ இதை வந்து தண்ணியை விட்டு நம்ம வந்து இந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம், வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம விட்டு வடிகட்டிக்கலாம். சக்கை இல்லாமல் நம்ம தண்ணியை விட்டு இந்த ஜூஸை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி ஜூஸ் எடுத்தாச்சு. எவ்வளோ சக்கை, இந்த சக்கை அந்த அளவுக்கு நம்ம அந்த ஜூஸை புழிஞ்சு எடுத்துக்கணும் அதுலேருந்து. இப்போ நம்ம இஞ்சி சாறு எடுத்து வச்சுருக்கோம்ல, இதில் நம்ம லெமன் புழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஜூஸை நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்த இந்த ஜூஸை நம்ம ஜீரா பாகு வச்சுருக்கோம் இல்லையா, பாகு, அதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஜீரா பாக்கில் விட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இவ்வளோதான் வந்து லெமன் சிரப் ரெடி. இப்போது இது மீடியம் சைஸ் ஒரு டம்ளர் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் நம்ம 1.5 ஸ்பூன் எடுத்துக்கலாம். 1.5 ஸ்பூன் எடுத்துட்டு இதில் வந்து நீங்கள் அப்படியே ஃபுல் கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி வேணும்னா நீங்கள் டேஸ்ட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணும்னா சுகர் ஆட் பண்ணி குடிக்கலாங்க.
அவ்வளோதான்.
இந்த மாதிரி லெமன் சிரப் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். இதை அப்படியே ஆற விட்டு நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு கெடவே கெடாதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். லெமன் ஜூஸ் நம்ம இன்ஸ்டண்ட்டாக டைரெக்டாக பண்ணுறதை விட இது மாதிரி ரெடி பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு கெடாது. நம்ம எப்போல்லாம் லெமன் ஜூஸ் குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ நான் சொன்ன மெத்தடில் இந்த மாதிரி டம்ளரில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு இந்த சிரப் விட்டுட்டு நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு வேணும்னா சுகர் ஆட் பண்ணி குடிக்கலாம். இதில் இஞ்சி சேர்த்துருக்கிறதுனால பெனிஃபிட் நிறையங்க. வந்து செரிமானத்துக்கு நல்லது. சில பேர் காஃபி டீ நிறைய குடித்து அவங்களுக்கு இந்த பித்தம் ப்ராப்ளம்லாம் இருக்கும், அதுக்கெலாம் ரொம்பவே நல்லது. இது நிறைய சொல்லிகிட்டே போகலாம். லெமன்லேயும் நிறைய பெனிஃபிட் இருக்கு இல்லையா. இப்போ கொரோனாவுக்கு கூட லெமன் அவ்வளோ வந்து யூஸ்ஃபுல் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. ஸோ லெமனும் இஞ்சியும் நம்ம கலந்துருக்கோம். இதில் வந்து எந்தவித சைடு எஃபெக்ட்டுமே கிடையாதுங்க. நம்ம ஃபுல்லாக நேச்சுரலாகவே எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால சைடு எஃபெக்ட்னு எதுவுமே கிடையாது. எல்லாருமே குடிக்கலாம். இதுமாதிரி நம்ம ரெடி பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா வெய்ய காலத்துக்கு அவ்வளோ சூப்பராக குடிக்கலாம். தலை சுத்தல் வந்தாலும் டக்குன்னு இது போட்டு குடிச்சிடலாம். ஒரு வருஷத்துக்கு இது வருடாந்திர அண்டம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம பாட்டிலாம் இருக்கும்போது வருடாந்திர இந்த ஊறுகாய் கருடா அதெல்லாம் போட்டு வைப்பா. அதே மாதிரி இதை நம்ம ரெடி பண்ணி வச்சோம்னா இது வருடாந்திர பண்டம் தான் சொல்லணும். ஒரு வருஷத்துக்கு கெடாது. இந்த சுகர் லெமன் சிரப் சூப்பராக இருக்குங்க. இதை வந்து நீங்கள் மேக்ஸிமம் வந்து நீங்கள் இதுமாரி கிளாஸ் பாட்டில் உங்கள்கிட்ட கிடச்சிது அப்படின்னா நீங்கள் கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும்.
இப்போ கொரோனா காலத்துக்கு காலத்தில் ரொம்ப
கிளாஸ் பாட்டில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இப்போலாம் டப்பர்வேர் நிறைய இது வந்திருக்கு, அதில் கூட நீங்கள் கலந்து வச்சுக்கலாம்.
ஜூஸ் பாக்ஸ்
இல்லை ஜூஸ் பாட்டில்ஸில் கூட நீங்கள் விட்டு வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட மேக்ஸிமம் வந்து இதுமாரி கிளாஸ் பாட்டில் கிடச்சுதுன்னா அதில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ உள்ள நமக்கு நோய் எதிர்ப்பு சக்திங்கிறாங்க, கொரோனாங்கிறதுனால நம்மள இம்யூனிட்டி பவர் நிறைய வேணுங்கிறாங்க. அதுக்கெலாம் இது ரொம்பவே சூப்பரான ட்ரிங்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்குங்க. யூஸ்ஃபுல்லான ஒரு லெமன் சிரப்.
கெஸ்ட் வந்தாங்க.
ஓகேவா? இப்போல்லாம் நம்ம இன்ஸ்டன்ட் ஜூஸ் தான் நம்ம நிறைய குடிக்கிறோம். வெளியில் போனால் இன்ஸ்டண்ட்டாக அவனே கலந்து வச்சுருக்கிற ஜூஸ் தாங்க வாங்கி நம்ம குடிக்கிறோம். ஆனால் இது மாதிரி நம்ம லெமன் கிடைக்கும் போது இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா கெஸ்ட்டு வந்தால் கூட நம்ம இன்ஸ்டன்ட் ஜூஸ் தான் வாங்க போகணுங்கிற அவசியமே இல்லை. இது அப்படியே டக்குன்னு விட்டு உடனே கலந்து கொடுக்கலாம். வந்தவங்களுக்கும் நம்ம வந்து ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் கொடுத்த மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போலாம் வந்து கிராமத்துலலாம் கூட நிறைய லெமன் செடிலாம் வச்சுருப்பாங்க. கிராமத்தில் உள்ளவங்களும் அதுமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சிட்டியில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற லெமன் கண்டிப்பாக கிடைக்கிறச்சு வாங்கி இதுமாரி ஜூஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. லெமன் சிரப்பு சூப்பராக இருக்குங்க. இது வந்து எங்கள் மாமியார்கிட்டேருந்து கற்றுக்கிட்டது. இப்போ அவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு. அவங்க வந்திருக்காங்க ஊர்லேருந்து, அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு. அவங்க இது எப்போதுமே வருஷம் வருஷம் பண்ணி வச்சுருவாங்க, சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. Bye friends, thank you.